சாந்தி, சாந்தி, எங்க போயிட்டா இவ? சாந்தி, என்னம்மா நீ போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு? உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது?
இல்லம்மா, துணியெல்லாம் ஊற போட்டிருந்தது. நீயும் உள்ள வேற வேலையா இருந்தியா, அதான் நானே செஞ்சேன்.
கல்யாண பொண்ணு நீ, ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யற?
அம்மா, எனக்கு சும்மா இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குமா. எவ்வளவு நேரம் தான் சும்மா இருக்க முடியும்?
உங்க அப்பா மட்டும் இத பாத்திருந்தாரு என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாரு. போ, போய் ரெஸ்ட் எடு.
ஐயோ, எனக்கு போர் அடிக்குதுமா.
அப்போ டிவி பாரு, இல்லைன்னா புக்ஸ் படி. போன் அடிக்குதுல்ல, போய் அதை பாரு.
ஹலோ.
ஹலோ, மோகன் வீடுங்களா?
ஆமாங்க, நீங்க
நான் சிங்கப்பூர்ல இருந்து பேசுறேங்க.
என்ன சார் சொல்றீங்க? அண்ணன் சிங்கப்பூர்ல தானே இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? அவர் சிங்கப்பூர்ல இருந்தா நாங்க எதுக்குங்க ஃபோன் பண்றோம்? ஆபீஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம், உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லியிருந்தோமே. அவருக்கு என்ன கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா?
சார், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சிங்கப்பூர்ல இருந்து ஃபோன் வந்ததும் அண்ணன் இங்க இருந்து உடனே கிளம்பி போயிட்டாரு.
அப்படியா? கிளம்பி எத்தனை நாள் ஆச்சு?
அண்ணன் இங்க இருந்து கிளம்பி ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சே.
இல்லையே மேடம், ஆபீஸ்க்கு வரலையே.
என்னமாச்சு?
ஹலோ ஹலோ,
அம்மா, அண்ணன் இன்னும் சிங்கப்பூர் போய் சேரலையா?
ஐயோ, என்னடி சொல்ற?
இரு சார்,
ஐயோ கடவுளே, என்னாச்சு?
சொல்லுங்க.
அண்ணன் எங்களுக்கு ஃபோன் பண்ணாருன்னா நீங்க ஃபோன் பண்ண விஷயத்தை நான் அவர்கிட்ட சொல்றேன்.
சரிம்மா, உடனே கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
சரிங்க சார்.
உங்க அண்ணன் சிங்கப்பூர் போய் சேர்ந்துட்டேன்னு போன் கூட பண்ணானே சாந்தி. சிங்கப்பூர் போறேன்னு எங்க போயிருப்பான்? எனக்கு என்னமோ பயமா இருக்குமா. எங்க போயிருப்பான்? கடவுளே, ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அவன் எங்க போயிருப்பான்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே சாந்தி.
அம்மா, அண்ணனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நீ தைரியமா இருமா, தைரியமா இரு.
எப்படி காண்டாக்ட் பண்றது? எப்படி தெரிஞ்சுக்கிறது? எங்க போயிருப்பான்? என்னன்னு தெரியலையே.
இருமா, நம்ம பழைய டைரியில அண்ணாவோட நம்பர் ஏதாவது இருக்கான்னு நான் பாக்குறேன்.
சரிம்மா, பாருமா.
இருந்தா நான் அதுக்கு உடனே ஃபோன் பண்றேன். சரி.
ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது.
ஹலோ, ஆமாங்க, விஸ்வநாதன் தான் பேசுறேன்.
விஸ்வநாதனா?
நீங்க யாரு?
நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, முதல்ல நான் சொல்ல வந்த விஷயத்தை நீங்க கேளுங்க.
என்ன சொல்ல போறீங்க?
நீங்க சம்பந்தம் பண்ண போறீங்களே, அந்த குடும்பத்தை பத்தி சில உண்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
என்ன உண்மை?
கொடுங்க அத்தை. ஒரு நல்ல கௌரவமான குடும்பத்தை சேர்ந்த நீங்க எப்படி ஒரு தப்பான குடும்பத்துல தப்பான பொண்ண மருமகளா செலக்ட் பண்ணீங்கன்னு தான் எனக்கு புரியல. இன்னைக்கு ரொம்ப நல்லவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காரு கணேசன். அவர் யாருன்னு தெரியுமா? அவன் ஒரு கொலகார பாவி.
நிறுத்துங்க. யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுறீங்க? கணேசன் ஃபேமிலி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பொய்ய வேற எங்கேயாவது போய் சொல்லுங்க.
என் பேச்சுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவன் சொந்த ஊர்ல போய் கணேசனை பத்தி விசாரிச்சு பாருங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒருத்தன் கூட நிச்சயமாகி கல்யாணம் நின்னு போனதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. ஆனா ஏன் நின்னு போச்சுன்னு நான் சொல்றேன். பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னவங்க பொண்ணை பத்தி விசாரிச்சு பார்த்துட்டு பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
அபாண்டமா ஒரு பொண்ணு மேல பழி போடாதீங்க, அது நல்லதுக்கு இல்ல. நீங்களும் ஒரு பொம்பளை தானே.
<laughs> நான் பழி போடலைங்க. நீங்க அவசரப்பட்டு அந்த கேவலமான குடும்பத்துல பொண்ணு எடுக்க வேண்டாமேன்னு சொல்றேன். என்ன யோசிக்கிறீங்க? வாக்கு கொடுத்துட்டோமேனா? கொடுத்த வாக்கா குடும்ப கௌரவமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்க குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணும்னு நினைச்சா முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
எங்க குடும்ப கௌரவத்தை பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ஆமா, நீங்க யாரு, எதுக்காக இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல மரியாதையா போனை வைங்க, இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
என்னாச்சு வாசுகி? என்ன சொல்றான் அந்த விஸ்வநாதன்?
நான் சொல்றத நம்பவே மாட்டேங்கிறான் அத்தை.
அப்ப அவன் நம்ம பேச்ச கேட்கலன்னு நினைக்கிறான். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்து மேல நம்பிக்கையா இருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணுங்கிறத பத்தி யோசிக்கலாம்.
ஆமா அத்தை, அந்த கல்யாணத்தை நடத்த விடக்கூடாது.
ஆமா,
அந்த கணேசன் குடும்பம் நல்லாவே இருக்க கூடாது.
ம்.
என்னப்பா டென்ஷனா இருக்கீங்க?
என்னடா டென்ஷன் ஆகாம வேற என்னடா பண்ண சொல்ற? நம்ம கௌதம் என்னென்ன வேலை செய்யறான் பாத்தியா? கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வேற யாரையோ வச்சு அந்த வீட்டை பத்தி தப்பு தப்பா சொல்ல வைக்கிறான்.
ஓ my God.
அதுக்குதான் அந்த போன் பண்ண பொம்பளைய செம்ம டோஸ் விட்டேன். ஏன் அசோக், ஏன்டா அவன் இப்படி எல்லாம் பண்றான்? அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே நாம இந்த ஏற்பாடுலாம் பண்றோம். வரட்டும்டா, வரட்டும், அவங்ககிட்டயே கேட்கறேன் இத.
டென்ஷன் ஆகாதீங்கப்பா. ஏன் இந்த கௌதம் இப்படி எல்லாம் பண்றான்?
கடவுளே,
அந்த நம்பர் என்னமோ அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருது.
அம்மா, எனக்கு ஒரு காஃபி போட்டு தா, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்னம்மா பதில் சொல்ல மாட்டேங்கிற? எனக்கு ஒரு காஃபி போட்டு தா. அம்மா, என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்க? சொல்லுமா. அக்கா, அம்மாக்கு என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்காங்க? நீ என்ன தேடிட்டு இருக்க?
அண்ணனோட ஃபோன் நம்பர்.
என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
சிங்கப்பூருக்கு அண்ணன் இன்னும் வரலன்னு சொல்லி அவங்க ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
என்னது, அண்ணன் இன்னும் சிங்கப்பூர் போலையா? இல்லையே, நேத்து கூட எனக்கு ஃபோன் பண்ணாரே, சிங்கப்பூர்ல தான் இருக்கேன்னு சொன்னாரே.
அவங்க தான் வரலன்னு சொல்றாங்கல்ல, அதான் நான் அண்ணனோட நம்பர் தேடிட்டு இருக்கேன். இதுல இருக்கிற ஒரு நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணி பார்த்தா அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருது. சரி, உங்ககிட்ட அண்ணனோட நம்பர் ஏதாவது இருக்கா?
ஆ, ஒரு நம்பர் சேவ் பண்ணிருக்கேன். Let me try.
Ring போதா?
Number not in use.
என்னமாச்சு? நம்பர் கிடைக்கலையா?
இல்லம்மா.
ஐயோ, என் புள்ள எங்க எப்படி இருக்கானோ தெரியலையே. கிளம்பும் போதே சொன்ன வேண்டாம் வேண்டாம் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். என் பேச்சு கேட்கவே இல்லை. இப்ப எங்க போய் எப்படி இருக்கானோ தெரியலையே. என்ன கஷ்டப்படுறானோ.
லட்சுமி, என்ன லட்சுமி என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? உடம்பு சரியில்லையா? பூஜா, என்னவா என்னாச்சு உங்க அம்மாவுக்கு?
அப்பா, அண்ணன் இன்னும் சிங்கப்பூர் போய் சேரலையா?
என்னது, மோகன் சிங்கப்பூர் போகலையா? என்னம்மா சொல்ற? அவன் சிங்கப்பூருக்கு நல்லபடியா போய் சேர்த்துட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னானா? அப்ப அங்க போகலன்னா வேற எங்க போயிருப்பான்? போய் சேர்த்துட்டேன்னு பொய்யா சொன்னான்? ஏமா, அவன் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தா நீங்க யாராவது ஃபோன் பண்ணி பேசிருக்க கூடாதா?
பண்ணும்பா, லைன் போகல.
என்ன பையன்மா இவன், அடிக்கடி ஃபோன் பண்ணி என்ன விசாரிக்க வேண்டாமா? இப்ப பார், எல்லாருக்கும் தேவையில்லாம எவ்வளவு டென்ஷன். கடல் கடந்து போன பையன் எப்படி இருக்கா என்ன ஆனான்னு எதுவுமே நமக்கு தெரியலையே.
அப்பா, இப்ப என்ன பண்றது?
சரி, நான் ஃப்ரெண்டு குமாரை போய் பார்த்து பேசிட்டு வரேன். மோகன் நம்பர் அவங்ககிட்ட இருந்தேன்னா அதையும் வாங்கிட்டு அப்படியே மோகன் அவனுக்கு ஏதாவது ஃபோனுன்னு பண்ணானா விசாரிச்சுட்டு வரேன்.
ம்.
ஹலோ
சாந்தி, நான் அண்ணன் பேசுகிறேம்மா.
அம்மா, அண்ணன் தான் பேசுது. அண்ணே, என்னண்ணே நீ இப்படி எங்க எல்லாரும் தவிக்க விட்டுட்டியே.
ஏன் என்னமாச்சு?
நீ இப்ப எங்க இருந்து பேசுற?
ஏன், நான் சிங்கப்பூர்ல இருந்து தான் பேசுகிறேன்.
பொய் சொல்லாத. உன்னோட ஆபீஸ்ல இருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க போன் பண்ணாங்க. நீ இன்னும் அங்க போலையாமே? ஆபீஸ்க்கு போகாம நீ எங்க போன?
ஓ, அதுவா, எங்க கம்பெனியோடைய பிரான்ச்சு மலேசியாவில் இருக்கு. எங்க கம்பெனியோட எம்டி என்னை அங்கே வர சொல்லிட்டாருமா. இந்த விஷயம் ஆஃபீஸ்க்கு தெரியாது, அதனால தான் அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
சரிண்ணே, ஒரு நிமிஷம் அம்மா கிட்ட பேசு. இந்த.
மோகன்,
அம்மா.
எப்படிடா இருக்க? நீ சிங்கப்பூர் வரலன்னு சொன்னதும் எனக்கு நாடிய நின்னு போச்சுடா. இப்பதான் உன் குரலை கேட்டு என் உயிர் வந்த மாதிரி இருக்கு. தினமும் ஒரு ஃபோன் பண்ணுடா.
சரிம்மா, டென்ஷனில் ஏதோ மறந்துட்டேன். இனிமேல் நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்.
சரிடா. உன் நம்பருக்கு ஃபோன் பண்ண ஏன் போவே மாட்டேங்குது? என்னாச்சு?
அது வந்துமா, என் நம்பருடைய லைன் கட்டாயிருக்கும்.
சரி, சாப்பிட்டியாப்பா? உன் உடம்ப பத்திரமா பாத்துக்கோப்பா. வேலை வேலைக்கு சாப்பிடுப்பா. நீ பாட்டுக்கு வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருக்காத.
சரிம்மா, அப்பாட்ட கொடு.
சரிப்பா, இந்தாங்க.
டேய் மோகன், என்னடா இது, இப்படி எங்க எல்லாரையும் ஒரேடியா தவிக்க விட்டுட்ட? சரி சரி, முதல்ல உன் நம்பரை கொடு.
அப்பா, இன்னும் நான் நம்பர் வாங்கல. நான் புதுசாக வாங்கணுன்னே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
நம்பரை சீக்கிரமா கொடுறா. உன் நம்பர் இல்லாம உன்னை கான்டாக்ட் பண்ண முடியாம உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு இங்க எல்லாரும் ஒரேடியா பதறி போயிட்டோம்.
சரிப்பா, நான் நம்பர் வாங்கிட்டு உடனே உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
ஆ, சீக்கிரமா கொடு.
சரி, நான் வச்சிடறேன்ப்பா.
ஆ.
கொஞ்ச நேரத்துக்குள்ள அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரேடியா பயமுத்துட்டியாங்க எல்லாரையும்.
உங்களுக்கு என்ன தெரியும், என் புள்ள காணாம போயிட்டான்னு என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா?
ஆமா,
அம்மா, உன் மனசு கஷ்டப்படுறது இருக்கட்டும், என் வயிறு ரொம்ப கஷ்டப்படுது. காஃபி Coffee coffee.
இவ ஒருத்தி.
சீக்கிரம் போ, அவளையும் கஷ்டப்படுத்தாத. போமா.
டேய், வண்டி ஆஃப் பண்ணிடாத, கூப்பிட்டு உள்ள வந்துரு. என்ன? டேய், இங்கேயே நில்லு.
அண்ணே
உள்ள ஏதாவது பிரச்சனைனா உன்னை கூப்பிடுறேன். என்ன?
ஓகேண்ணே.
யார் நீங்க?
மேடம், கவிதான்னு.
கவிதானே யாரும் இல்லையே.
டோர் நம்பர் 25 தானே?
இது டோர் நம்பர் 25 தான். நான் மட்டும் தான் இங்க இருக்கேன். இங்க கவிதானே யாரும் இல்ல. ஒருவேளை ஸ்ட்ரீட் ஏதாவது மாறி வந்துட்டீங்களோ?
இந்த அட்ரஸை பாருங்களேன்.
அட்ரஸ்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஸ்ட்ரீட் கூட கரெக்டா தான் இருக்கு. அப்புறம் எப்படி நீங்க ஏதாவது என்ன பண்றீங்க?
டேய் வாங்கடா. வாடா. வாடா. டேய், வண்டி எடுத்து வாடா.
டேய்
என்னடா ஜிம்புற? போடா போடா.
டேய், யாரா நீங்க?
டேய் விட்றா அவனை, புடிடா, தள்ளுறா.
டேய்
ஏய்
டேய், யாரு? டேய், எதுக்கு நான் எடுத்துட்டு வரீங்க?
ஏய்
ஏய்
தள்ளுறா அவனை, ஜிம்புறா முறை போடுறா அவனை,
என்னடா திமிரா, போடா. ஏய், கேட்டுட்டே இருக்க பதில் சொல்லுங்கடா. யாரா நீங்க?
போடா, தள்ளுறா, ஒன்று இந்த பக்கம் போடா, தள்ளுறா, எங்கடா வச்சு போட அவனை, போடா.
டேய் விடுங்கடா என்ன. டேய்
I'm a man on a mission with a mission as I hit the beat, starting to an Indian tradition with a to make the whole world safe and free. The name is that's me. The to the A to the B to the A. That's what they say. To the A to the B to the A. I'm a man on a mission with a mission as I hit the beat, starting to an Indian tradition with a to make the whole world safe and free. The name is that's me. The to the A to the B to the A. That's what they say.
என்னடா பக்கி மாதிரி தலைமுடி, பரட்ட தலையோட நீ என்ன பெரிய ரவுடியா? டேய் திரும்படா, இங்க பார், ஒரு ரவுடி எவ்வளவு அழகா ரப்பர் பேண்ட் சுத்திட்டு இருக்கிறான். அங்க என்னடா பாக்குற? நானும் ரவுடி தான். எவ்வளவு டீசெண்டா ட்ரெஸ் பண்ணி இருக்கிறேன்.
யாரு யாரு நீங்க? ஏன் எதுக்காக கூட்டிட்டு வந்து இப்படி அடிக்கிறீங்க?
அவசரப்படக்கூடாதுடா, அவசரப்படக்கூடாது. இந்த ஆதி முன்னால எவனுமே அவசரப்படக்கூடாது. நான் யாருன்னு காமிக்கிறதுக்காக தான் உன்னை இங்க தூக்கிட்டு வர சொன்னேன். டே தாசு, நீ சொன்னதெல்லாம் சரிதான்டா.
தல,
பையனை பார்த்தா ஹிந்தி பட ஹீரோ மாதிரியே மீசையே இல்லாம அழகாதான்டா இருக்கிறான். மூஞ்ச பாரு. என்னடா பாக்குற? என்னடா ஒரு அடிக்க தளர்ந்துட்ட? மனசுல பெரிய ரவுடி நினைப்ப உனக்கு?
நான் என்ன தப்பு பண்ண? எதுக்காக இப்படி அடிக்கிறீங்க?
என்னடா எப்ப பார்த்தாலும் குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கிற? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டா? என்னது இது? சிக்ஸ் பேக்கா? சொல்டா, இந்த மாதிரி எல்லாட்டும் அடி வாங்குறதுக்காகவே ஒட்டமடல ஜிம்ல போய் தேத்தி வச்சிருக்கியா? இன்னொரு முறை பூஜா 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 பின்னால சுத்துன தூக்கிடுவேன், தூக்கி.
பூஜா என் ரிலேட்டிவ், என் மாமா பொண்ணு. அவ கூட சுத்துவ, அதை கேட்க நீ யாரா?
டேய், தலைவரே டா போட்டு பேசுறியா?
டேய், சாரு பூஜாவுக்கு ரிலேட்டிவா, இவருடைய மாமா பொண்ணா. அப்படின்னா உனக்கு முறை பொண்ணு அப்படித்தானே? அப்ப உனக்கு கண்டிப்பா முறை செஞ்சே ஆகணும்டா.
அடிக்காதீங்க.